ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று பிப்ரவரி 22 சனிக்கிழமை. நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பு அகந்தை அழிவு உண்மையான சாவு. சிறிய சாவு தூக்கம், நீண்ட தூக்கமே சாவு. தூங்குவது போலும் சாக்காடு, தூங்கி விழிப்பது போலும் பிறப்பு. சாக்காட்டை, அதாவது மரணத்தை, தூக்கத்திற்கு இணையாக ஒப்பிடுகிறார் வள்ளுவப் பெருந்தகை. தூக்கம் சிறிய சாக்காடு, பெரிய தூக்கம், நீண்ட தூக்கம் சாவு. ஒவ்வொரு இரவும் தூங்க செல்கிறோம். இறைவன் அருள் இருந்தால்தான் மறுநாள் காலை நாம் உயிரோடு எழ முடியும். அதனால்தான் தூக்கம் சிறிய சாவு, மரணம் நீண்ட தூக்கம். ஒவ்வொரு நாள் தூக்கமும் மரணத்தின் ஒத்திகைதானே. அகந்தை உண்டாயின் அனைத்தும் உண்டாகும். அகந்தை இன்றேல் இன்று அனைத்தும் அகந்தையே யாவும் ஆதலால். தூங்கும்போது சுகமாய் பிரம்ம அனுபவம் ஏற்படுகிறது. உடல் உலக உணர்வுகள் இல்லாமல் சுகமாக தூங்குகிறோம். விழிப்பு ஏற்பட்டவுடன் நான் இந்த உடல் என்னும் அகந்தை உண்டாகிறது. அதைத் தொடர்ந்து மற்ற உலக எண்ணங்கள் தோன்றுகின்றன. இந்த எண்ணங்களே துக்கம். அகந்தை உண்டானால் அனைத்தும் உண்டாகும். துக்கத்தின் ஆணிவேர் அகந்தை. அகந்தை அழிந்தால் அனைத்தும் அழிந்து பிரம்ம நிலை சித்திக்கும். அகந்தையின் உருவம் யாது? உருபற்றி உண்டாம் உருபற்றி நிற்கும், உருபற்றி உண்டு மிக ஓங்கும், உருவிட்டு உருபற்றும் தேடினால் ஓட்டம் பிடிக்கும், உருவமற்ற பேய் அகந்தை ஓர்வாய். அகந்தை உருவமற்ற ஒரு பேய் ஏதாவது உருவத்தை பற்றி கொண்டுதான் உண்டாகும். உருவத்தை பற்றி கொண்டு அதையே உண்டு கொழுக்கும். ஒரு உருவம் போனால் மற்றொரு உருவத்தை பிடித்து கொண்டு உயிர் வாழும். அது யாது என்று தேடினால் தனக்கு சொந்த இருப்பு இல்லாததால் ஓட்டம் பிடித்து ஆத்மாவில் ஒடுங்கும். ஆத்ம விசாரம் செய்வது ஒன்றே அகந்தையை அழிக்கும் உபாயம். அகந்தை அழிவே முக்தி என்று உபதேசிக்கிறார் பகவான் ரமணர்.
உருவம் அருவம் உரு அருவம் மூன்றாம் உருமுக்தி என்னில் உரைப்பென் உருவம் அருவம் உரு அருவம் ஆயும் அகந்தை உரு அழிதல் முக்தி உணர். சிலர் உருவ வழிபாடு முக்தி அளிக்கும் என்கின்றனர். சிலர் அருவ வழிபாடு முக்தி அளிக்கும் என்கின்றனர். வேறு சிலரோ அருவுருவ வழிபாடுதான் முக்தி தரும் என்று சொல்கின்றனர். இவைகள் மூன்று சித்தாந்தங்களுமே முக்தி அளிக்காது. எது முடிவான முக்தி அளிக்கும் என்று கேட்டால் அகந்தையின் அழிவே முக்திக்கு வழி என்று உபதேசிக்கிறார் பகவான் ரமணர். ஒரு கல்யாண வீட்டில் மாப்பிள்ளை தோழன் என்று சொல்லிக்கொண்டு மிடுக்காக ஒரு ஆசாமி இங்கும் அங்கும் அலைந்து இரு வீட்டாரையும் ஏமாற்றி திரிந்தான். பெண் வீட்டாரை அதிகாரம் செய்து சரியாக அவனை கவனிக்கவில்லை என்றால் கல்யாணத்தையே நிறுத்தி விடுவதாக வேறு பயம் காட்டினான். அவன் நடத்தையில் சந்தேகப்பட்ட பெண் வீட்டார் அவன் யார் என்று விசாரிக்க தொடங்கியவுடன் தன்னுடைய வேஷம் கலைந்து விடும் என்று அங்கிருந்து மறைந்து விட்டான் அந்த மாப்பிள்ளை தோழன். அவன் போல் ஆத்ம வேஷம் போட்டு திரிபவன்தான் அகந்தை. அவனை யார் என்று விசாரிக்காதவரை அவன் ஆட்டம் தொடரும். அகந்தை அறிவே இந்த பேதங்களை உண்டாக்கி குழப்பத்தை விளைவிக்கிறது. நான் எனும் அகந்தை பேய் இந்த வழிபாட்டாளர்களிடம் தன் வழிபாட்டு முறையே முக்தி அளிக்கும் என்ற அகங்காரத்தை விதைத்து அவனை சக சகோதரனிடமிருந்து வேறுபடுத்தி தான் பிழைக்கிறது. பிளவுபடுத்தி பிழைத்து பார்ப்பதே அகந்தையின் வேலை. ஊர் இரண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம்தானே. அகந்தை பிளவுபடுத்தி பிழைத்திருக்கும் கூத்தாடி. அகந்தை யாது என்று விசாரித்தால் சொந்த இருப்பு இல்லாத அது ஆத்மாவில் ஒடுங்கி அழியும். அகந்தை அழிவே உண்மை சாவு, முக்திக்கு வழி. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.